வணக்கம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam சேனலில் ஸ்கந்த சஷ்டியோட ரெண்டாவது நாளில் இருக்கோம். அதே மாதிரி ரெண்டாவது படை வீடான திருச்செந்தூர் பற்றின ஒரு திருப்புகழை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகி இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே உயர்கருணை புரியும் இன்பக் கடல் மூழ்கி உனை எனதுள் அறியும் அன்பை தருவாயே மயில் தகர் கலிடையரந்த திணைக்காவல் வனச குரமகளை வந்தித் தனைவோனே கைலைமலை அணைய செந்திற் பதிவாழ்வே கரிமுகவ நிலைய கந்த பெருமாளே அப்படிங்கிறது தான் அந்த திருப்புகழ். அதாவது இயல் இசை, அதாவது இந்த நாடகம், இலக்கிய தமிழ், இசை இதெல்லாம் பெண்கள் வந்து செய்யும்போது அது அவங்க மேலே வந்து நான் தலை அவங்கள பார்த்து அதை ரசித்து தளர்வடையாம தளர்வடையாமல் இரவும் பகலும் அவங்களையே நினச்சிட்டு இருக்காம நான் வந்து உன்னை வந்து உயர்கருணை புரிகிற ஒன்றை, இம்மைக்கும் மறுமைக்கும் கருணை புரிகிற ஒன்றை என் மனசில் வந்து நினச்சிக்கணும், அந்த ஒரு ஆற்றலை எனக்கு தருவாயா முருகா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி மயிலும் மயில் தகல்களிலிருந்து திணைக்காவல் இருக்கா, அதாவது மயில் ஆடு இதெல்லாம் இருக்கக்கூடிய நிலை ம மலைவாழ் பிரதேசத்தில் இருக்கா இல்லையா வள்ளி திணைப்பணத்தை காவல் காத்தின்று அவளை வந்து லக்ஷ்மி போன்ற அழகாக இருக்கா இல்லையா, அவளை வந்து வணங்கி அவரை அவளை வந்து அணைத்து கொண்டவனே அப்படின்னும், கைலை மலை திருக்கைலை மலை மாதிரி இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் வாழ்பவனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரிமுகவ நிலைய பெருமாளே, அதாவது யானை முகத்தை உடைய விநாயகனுக்கு தம்பியே கந்த பெருமானே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார் அருணகிரிநாதர். இதுவும் ரொம்ப அருமையான ஒரு திருப்புகழ் இல்லையா? அதாவது நம்ம மனசு எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் நமக்காக முருகனை புகழ்ந்து இப்படி பாடியிருக்கார். நமக்காக கருத்து சொல்லியிருக்கார். அவர் அப்படி இருந்தார்னு நம்ம நினச்சிக்க வேண்டாம், நாம் அப்படி இருக்கக்கூடாது. அவர் அந்த அந்த படிப்பினையே நமக்கு லேர்ன் பண்ணி நமக்கு சொல்கிறாரு. அதாவது முன்னாடி பாடலும் அப்படி தான் இருந்தது இல்லையா, திருப்பரங்குன்றம் பாடலும் இந்த மாதிரி பந்தவாசத்தில் கட்டுப்படக்கூடாது. அதே மாதிரி இப்போ பரத்தையர்கள் அவங்கள பெண்களையே நாடி நாடி அந்த மாதிரி பெண்களையே நாடி நாடி போகக்கூடாது. ஒன்றை தான் நினச்சி நான் வந்து உயர ஒன்றை நினச்சிக்கிறக்கூடிய நல்ல மனசை எனக்கு கொடு, பக்தி பண்ணக்கூடிய நல்ல மனதை எனக்கு கொடு, மனசை அலப்பாய விடாமல் பக்தி பண்ணக்கூடிய மனத்தை கொடு. ஏன்னா அப்போ தான் நான் இம்மையிலையும் நல்லா வாழலாம், மறுமையிலும், இம்மை மீன்ஸ் இங்கே இந்த பூலோகத்துலேயும் நல்லா வாழலாம், ம முக்தி பேர் அடைஞ்சு வீடு பேரும் என்னால் அடைய முடியும், ஒன்று ஒன்றை வந்து நான் மனதார பிரார்த்தனை பண்ணாதான் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த நான்கு வரிகளில் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. வள்ளியை மேரேஜ் பண்ணிட்டு திணைப்பணத்தை காவல் காத்தது அதெல்லாம் நமக்கே தெரியும் தெரியும் கதையில் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அது அது அதுக்கப்புறம் கைலை ம கைலாயத்துக்கு ஈக்குவலாக திருச்செந்தூரை சொல்லிட்டு அப்புறம் ஒரு விநாயகருடைய தம்பியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த திருப்புகழ். இதை நம்ம பாடி பயன்பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.